Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஈஸியாக வீட்டிலேயே நம்ம பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கட்டியான தயிர் இருந்தால் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியே ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தண்ணி தேவை இருந்தால் ஒரு ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ஊற வச்சுருந்தால நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை உருட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மாவு இதே மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவை கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தின்னா இந்த அளவு திக்னஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. நமக்கு உள்ளுக்கும் நல்லா வெந்து வரும். அதனால தான் நம்ம இதை குத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பீஸா கடையில் ஆர்டர் பண்ணுறதோட இதே மாதிரி வீட்டிலே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு இதை பொரிக்காதீங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வெந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட உடனே சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் வந்து நீங்கள் துருவி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா க்யூபாக இருக்கும்ல அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சீஸ் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வெங்காயம், குடமிளகாய், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் எந்த கலர்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நம்ம டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி சீடு எடுத்துகிட்டு புளிப்பு இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சீஸ் துருவி ஆட் பண்ணிக்கலாம். லீவு நேரத்தில் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி நீங்கள் வீட்டில் இதே மாதிரி பீஸா மேக் பண்ணி கொடுங்க. 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீஸா இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பீஸா வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த பீஸா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.